Hi guys, welcome to cooking with Geetha. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சூடான சாதத்தில் பிசைந்து சாப்பிட சூப்பரான கொஸ்து வகைகள் வாங்க பார்க்கலாம். அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரை வயதானவர்கள் இருக்கும் வீடுகளில் ஏதேனும் ஒரு காய் இருந்தால் உடனே அவற்றை கொஸ்து வகையில் உருமாற்றி சூடான சாதம் அப்பளம் உடன் பரிமாறி விடுவார்கள். இந்த கொஸ்து வகைகள் செய்வதற்கும் எளிது, ஆரோக்கியம் நிறைந்ததும் கூட. காய்களை வேக வைத்து கடைந்து அல்லது சுட்டு மசித்து செய்வதே கொஸ்து அடிப்படை. இங்கு சில கொஸ்து வகைகளை காண்போம் வாருங்கள். கத்தரிக்காய்கொத்சு தேவையான பொருட்கள்: பெரிய கத்திரிக்காய் 2, பச்சை மிளகாய் 3, புளி நெல்லிக்காய் அளவு, குழம்பு மிளகாய்த்தூள் 2 டேபிள் ஸ்பூன், நல்லெண்ணெய் 2 டேபிள் ஸ்பூன். 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிய பிறகு கடுகு தாளிக்க தேவையான அளவு, சின்ன வெங்காயம் 10, உப்பு தேவைக்கேற்ப, மஞ்சத்தூள் 1 ஸ்பூன். செய்முறை: ஒரு பாத்திரத்தில் ஊற்றிய நீரில் கத்திரிக்காய்களை சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி தேவையான உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள் சேர்த்து சிறிது விளக்கெண்ணெய் சேர்க்கலாம். நன்கு வேக வைத்து கொள்ளவும். புளியை நன்கு கரைத்து இந்த கரைசலில் குழம்பு பொடி சேர்த்து கடைந்து வைத்த கத்திரிக்காய் ஊற்றி கிளறி கடைந்து கொதிக்க வைக்கவும். தனியே ஒரு கரண்டியில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொடியாக அரிந்த வெங்காயம், கருவேப்பிலை தாளித்து கொட்டி பரிமாறலாம். பீர்க்கங்காய்கொத்சு தேவை: இலசான பீர்க்கங்காய் 1, பச்சை மிளகாய் 2, புளி தேவைக்கேற்ப, குழம்பு மிளகாய்த்தூள் 1 கரண்டி, நல்லெண்ணெய் 2 கரண்டி, கடுகு உளுந்து தாளிக்க, சின்ன வெங்காயம் 5, மஞ்சள்தூள் சிறிது. செய்முறை: பீர்க்கங்காயை துண்டுகளாக நறுக்கி உப்பு, மஞ்சத்தூள், மிளகாய் போட்டு வேக வைத்து கடைந்து கொள்ளவும். புளியை கரைத்து குழம்பு பொடி சேர்த்து கொஸ்தில் கலந்து கொதிக்க வைக்கவும். தனியே கடுகு, நறுக்கிய வெங்காயம் தாளித்து ஊற்றி இறக்கலாம். அல்லது ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளித்து வெங்காயத்தை சேர்த்து நன்கு வதக்கி கரைத்து வைத்துள்ள பீர்க்கங்காய் கரைசலை ஊற்றி கொதிக்க வைத்து இறக்கலாம். புளி குறைவாக சேர்த்தால் பீர்க்கங்காய் ருசி அதிகம். கருணைக்கிழங்குகொத்சு தேவையான பொருட்கள் என்னவென்று பார்க்கலாம். கருணைக்கிழங்கு 1/4 கிலோ, துவரம்பருப்பு 2 டேபிள் ஸ்பூன், ஜீரகம் 2 ஸ்பூன், வெந்தயம் 1 டீஸ்பூன், சின்ன வெங்காயம் 10, இஞ்சி சிறிது, பூண்டு 4 பற்கள், மஞ்சத்தூள் 1 ஸ்பூன், புளி நெல்லிக்காய் அளவு, சாம்பார் பொடி 2 ஸ்பூன், உப்பு தேவைக்கேற்ப.
செய்முறை பார்க்கலாம். கருணைக்கிழங்கை மண் போக கழுவி வேக வைத்து தோல் நீக்கி மசித்து கொள்ளவும். தனியாக ஒரு கடாயில் துவரம்பருப்புடன் ஜீரகம், வெந்தயம் ஆகியவற்றை சிவக்க வறுத்து பொடியாக்கவும். ஒரு வாணலில் 2 கரண்டி எண்ணெய் விட்டு கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு இரண்டாக வெட்டிய வெங்காயம், பொடியாக நறுக்கிய பூண்டு, இஞ்சி போட்டு தாளிக்கவும். அதோடு சேர்த்து தேவையான புளிக்கரைச்சலை ஊற்றி கிளறி சாம்பார் பொடி, மஞ்சத்தூள், உப்பு ஆகியவற்றை சேர்த்து சிறிது நேரம் மிதமான தீயில் வைத்து கெட்டியாகி எண்ணெய் பிரியும் பொழுது இறக்கவும். கருணைக்கிழங்கு ருசியுடன் சூப்பராக இருக்கும் இந்த கொஸ்து.